அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. பிரபஞ்ச குழு, பிரபஞ்சத்தின் அருளாசி என்றும் இந்த குழுவிற்கும் இந்த குடும்பத்திற்கும் நிறைந்திருக்கும். எல்லாம் வல்ல ஈசன் என்றும் பெயரோடும் புகழோடும் வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களை வழிநடத்தி செல்லும் என்று மனதார வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன். இன்னைக்கு வேலை வாய்ப்பு பற்றி ஒரு அருமையான ஒரு தலைப்பு. இன்னைக்கு நிறைய பேர் தேவை இல்லைங்களா? ஆமாவா இல்லைங்களா? அப்படியே எங்கூட பேசிட்டே வாங்க, சரிங்களா? சந்தேகங்களை கடைசியில கேட்டுக்கலாம். எனக்கு தெரிந்த அனுபவ கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்குதான்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்விக்குறி, சரிங்களா? இப்ப அதுக்குண்டான ஜோதிட விளக்கமும் பரிகாரம் என்ன செய்யறது அப்படின்னு சிம்பிளா பார்த்துக்கலாம். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இரண்டு ஆறு பத்து பதினொன்னு பிளஸ் ஒன்பது இந்த அமைப்பு கொண்ட தசா புத்திகள் அந்த நேரங்கள்ல நடக்கும் பொழுது அவர்களை தேடி வரும். சரி, வாய்ப்பு அப்படிங்கிறது எத்தனாவது பாவம்? யாராவது சொல்லுங்க. வாய்ப்பு அப்படிங்கிறது எத்தனாவது பாவம்? வாய்ப்பு அப்படிங்கிறது எத்தனாவது பாவகங்க? எஸ், முத்துப்பாண்டி கிளாப் பண்ணிருங்க. ஏன்னா முயற்சி இருந்தால் மட்டும்தானே வாய்ப்பு கிடைக்கும் இல்லைங்களா? முதல்ல முயற்சி பண்ணணும். அந்த முயற்சிகள் தான் கரெக்டா பண்ணாதான் வாய்ப்புகள் நம்ம தான் அமைத்து கொள்ளணும். வாய்ப்பு தானா தேடி வருங்களா? நிறைய பேர் வாய்ப்புகள் கிடைச்சாலும் இப்ப என்ன பண்றாங்க, நிறைய மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நான் இதை பண்ணேன் இதை பண்ண, அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன். அந்த காலகட்டத்துல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுறாங்க. அக்ரிமெண்ட் சைன் போடக்கூடாது. எந்த வேலைக்கா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் அஞ்சு வருஷம் கத்துக்கிட்டேன், நான் இண்டிவிஜுவலா பண்ண போறேன்பாங்க. தனியா நீங்க ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா சம்பந்தம் ஒன்பது பத்து இருக்கணுங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் அடுத்த பிரான்ச் போடுவீங்க, அதுக்கான அமைப்புக்குண்டான ஆட்கள் கிடைப்பாங்க. சும்மா நம்மளே ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல கடை வச்சு உட்காந்துக்கிட்டு அங்கேயே கல்லாப்பெட்டி வச்சு உட்காந்து வளர்ச்சி கிடையாது. அடுத்த லெவல் போகணும். ஒரு அஞ்சு வருஷம் உழைப்பு நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் இன்னொரு பக்கம் உங்க நேம் என்ன பண்ணணுங்க, ரிஜிஸ்டர் ஆகணும். அதுக்கு பேர் தானே வளர்ச்சி.
அந்த மாதிரி வளர்ச்சியும் அந்த ஒன்பது பத்து கூட கிரக அமைப்புகள் சிறப்பா இருக்கணும். ஒருத்தர் ஃபாரின்ல இருப்பாங்க, அவங்க சம்பந்தமே இருக்காதுங்க, கோடிக்கணக்கில் சரக்கு மட்டும் இறக்கிட்டு இருப்பாங்க, அங்கங்க பிரான்ச் இருக்கும், எல்லாமே மொபைல் தான், எல்லாம் எங்க என்ன பண்றாங்க சிஸ்டமேட்டிக்கல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கங்க ஆளுங்க பண்ணிக்குவாங்க, அங்கிருந்து கேஷ் மட்டும் வந்துடும். அவங்க ஜாதகம் வாங்கி பாருங்க, ஒன்பது பத்து சிறப்பா இயங்கிட்டு இருக்கும். ஒன்பது பத்து அதிபதிகள் சிறப்பா இருந்தா மட்டும்தான் ஓனர் இல்லாத இடத்த வளர்ச்சி பண்ண முடியும். இல்லைன்னா என்ன நின்னாலும் முடியாது. இப்ப நம்மளே கடை இருக்காங்கன்னா பத்து பேர் மட்டும்தான் அங்க செட்டில் ஆவாங்க, செட் ஆகும் அவங்களுக்கு. மீதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அங்க போயிட்டு வந்துதான் எனக்கு கடனே ஏற்பட்டுச்சுங்கம்பாங்க. ஆறாம் இடம் அவங்களுக்கு எப்படி வேலை செய்யுங்க? கடனா வேலை செய்யும், வாய்ப்பா வேலை செய்யாது. உபஜயஸ்தானத்துல உங்களுக்கு வாய்ப்பும் இருக்கு. அடுத்து மூணாம் இடத்துக்கு மூணாம் இடம் இல்லைங்க, அது உங்க முயற்சிக்கு மூணாம் இடம். அங்க போய் செட் ஆகாது. ஒண்ணு பாத்தீங்கன்னா உணவு செட் ஆகாது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். இல்லை அப்படின்னா அங்க கூட ரூம் செட் ஆகாது, இல்லை போற வேலை வந்து நமக்கு டென்ஷனை கொடுக்கும், எதுக்குடா இங்க வந்தோம் அப்படின்னு கடனோன கடனை அங்க போய் கட்டிக்கலன்னு இங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வேற வேலைக்கு போவாங்க. அதனால எல்லாத்துக்குமே வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். இப்ப எட்டுல வந்து ராகு இருக்குங்க, எட்டாம் அதிபதி பலமா இருக்காருங்க, பன்னெண்டாம் வீட்டுல குரு இருக்காருங்க, இருக்கலாம். தசா புத்தி கோட்சாரம் என்ன சொல்லுது உங்களுக்கு? எல்லாத்துக்குமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறாங்க, நான் போறேன், அவங்க போறாங்க சரிம்மா, உங்க ஜாதகம் என்ன சொல்லுது, உங்களுக்கு உண்டான வாய்ப்பு என்னன்னு ஒரு முறை பக்கத்துல உங்க தெரிஞ்சவங்க அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு பார்த்துட்டு போயிட்டு வாங்க. இதுல பாதிக்கப்படுறது பெற்றோர்கள் மட்டும்தான். ஏன்னா பையனுக்கு பொண்ணுக்கு வாய்ப்பு வேணும்னு சொல்லி கடனை உடனே வாங்கி அமுச்சு விட்டுருவாங்க, இந்த பையன் வந்து சம்பாரிச்சு கடனை கட்டிடலாம் அப்படின்னு. ஆனா அந்த கடன் தான் அங்க அதிகமா இருக்குமோ தவிர உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிற விஷயத்த தேடி போக முடியாது. பெற்றவங்களுக்கும் இந்த விழிப்புணர்வு அவசியம் வேண்டும். எல்லாரும் போறாங்க, நம்மளும் போய் ஒரு இடத்துல மாட்டிக்க கூடாது இல்லைங்களா? அந்த விஷயத்த அங்க பாத்துக்கணும். இப்ப அடுத்து வந்து ட்ரைனிங் பண்ணி கொடுத்து வச்சிருக்கேன் அப்படிம்பாங்க. நீங்க கொடுக்குற இடம் உங்களுக்கு ஆப்போசிட்ல அவர் வேலை வைப்ப ஆபீஸ் போடுவார். உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குரு நீங்க தான். ஆனா என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு ஆப்போசிட்டா அவர் பயன்படுத்துவார். ஏன்னா உரிமையை எடுத்துக்குவார். ஒண்ணு உங்களுக்கு மரியாதைக்காது, எங்க ஓனர் தானே டம்மி பீஸ் அப்படிம்பாங்க. நிறைய ஜாதகம் கேட்டு பாருங்க, கை தூக்குறாரு ஒருத்தர், சரிங்களா? அப்படிதான். அப்ப ரகசியத்தை சொல்லக்கூடாது. மகர லக்ன மகர ராசிக்காரங்க புத்தி காலங்கள் செக் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அவங்க அவங்க அனுபவங்கள் ஆகட்டும், ஒரு ஆன்மீக வழியாகட்டும், அந்த பதினாறு வருஷம் உங்களுக்கு பொக்கிஷமா இருக்கும். ஆனா பேங்க் பேலன்ஸ் இருக்காது. முடிஞ்சா உங்க ஜுவல்லு பேங்க்ல இருக்கும், லோன்ல, சரிங்களா? உங்க ஜுவல் எங்க இருக்கும்? பேங்க் லோன்ல இருக்குமா தவிர அவர் வந்து உங்களுக்கு பெரிய மனிதர்களையும் பெரிய ஆசான்களையும் யாரோ அறிமுகப்படுத்தி வைப்பார்.
வேலை வாய்ப்பு எப்போது கிடைக்கும்? முக்கியமான ஒரு கேள்வி எல்லா மக்களுக்கும். இதை மிக சிறப்பாக பேசின எங்கள் அன்பு சகோதரி அக்கா THIRUVARUL MEENAKSHI VENKATESAN அவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழ்த்துக்கள். அவங்க சொன்ன ஒரு கருத்து கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னால் நடந்த விஷயம் சொன்னாங்க. காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பது பத்து கூடியவன் குரு, அவர் வந்து பார்த்தீங்க சரி ஒன்பது பன்னெண்டு கூடியவன் மீனத்தில் இருக்கும்போது வெளிநாடு வேலைனாங்க. என்னோட அக்கா பையன் ரேவதியில் குரு, ரேவதியிலேயே சுக்கிரன், இரண்டு ஏழு கூடியவன் வந்து சுக்கிரனா. நான் சொன்னேன், உனக்கு திருமணத்துக்கு பின்னால் வெளிநாட்டில் தான் வேலை, முடிஞ்சால் வெளிநாட்டில் தான் பொண்ணு கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆ நான்லாம் எங்கே வெளிநாடு போகிறேன்னு சொன்னாங்க. திருமணம் அமைஞ்சதில்லை, போன மாதம் வேலையும் கிடச்சிருச்சு. அதே குரு தசை சுக்கிர புத்தியில். அக்கா சொன்னது கரெக்டுன்னு சொல்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். அப்போ ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க தீர்மானமாக எல்லா விஷயங்களுக்குமே நம்ம சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக காலபுருஷ தத்துவத்தில் சொல்லும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் இருக்குது. அக்கா சொன்ன நிறையா விஷயங்கள் கரெக்டாக இருந்தது. கால அவகாசம் இல்லாதனால இந்த ஒரு கருத்தை மட்டும் சொல்லி அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறேன். நமது ஜோதிட பிரபஞ்ச குழு நிறுவனர் தலைவர் சஷ்டி சாஸ்திர ஆராய்ச்சி நிறுவன தலைவர் திரு வல்லரசு தினேஷ்ராஜா ஐயா அவர்கள் அக்காவுக்கு சிறப்பு மரியாதை செலுத்துவார்கள். நன்றி.